மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
தரம் 11 இலக்கிய நயம் எடுக்கின்ற மாணவர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் புதிய பாடம் ஒன்று பார்க்க போகிறோம், தீவு மனிதன். உங்களுக்கு தெரியும், இது ஒரு அழகான சிறுகதை. அதாவது தீவு மனிதன். தீவண்டா உங்களுக்கு தெரியுமே, இல்லை? நான்கு பக்கம் கடலால் சூழப்பட்ட நிலப்பரப்பை தான் நாங்கள் தீவன்னு சொல்லுவோம். சிறிய நிலப்பரப்பு தீவன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே ஒரு நாலு சுவத்துக்குள்ள தன்னை அடக்கி கொண்டிருக்கின்ற ஒருவனுடைய வாழ்வியலில் நடந்த சம்பவங்களை தன்மை அழகாக இங்கே எடுத்து காட்டியிருக்கின்றார். எப்படி ஒரு இந்த நான்கு பக்கம் நீரால் சூழப்பட்ட நிலப்பரப்பு எப்படி தனித்து விடப்பட்டிருக்கின்றதோ, அதே போல் இங்கே சமூகம் என்ற அந்த மனித விலங்குகளால் பல்வேறுபட்ட விதத்தில் அடக்கி ஒடுக்கப்பட்டோ இல்லாட்டி செயற்பாடுகள் மனிதனுடைய செயற்பாடுகளால் அந்த சமூகத்திலிருந்து தனித்து நின்று ஒரு இடத்திலே தனக்கென்று சொல்லி ஒரு குறுகிய இடத்துக்குள்ளே அமைத்து கொண்டு வாழ்ந்த ஒருவருடைய உள்ள உணர்வுகளை மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றான் பாரதி. சரி, இந்த சிறுகதை உரையாக எடுத்து காட்டியிருக்கின்றான். பாரதியில் பார்த்திபன் என்ற எழுத்தாளர் அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றார். இந்த பார்த்திபன் ஜார் என்று பார்த்தோம் சொன்னால் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டு இவர் தற்போது ஜெர்மனியிலே வசித்து வருகின்றார். புலம்பெயர் இலக்கிய புலத்தில் முக்கிய ஆளுமைகளில் ஒருவராக விளங்கும் இவர் தூண்டில் என்ற முதலாவது புலம்பெயர் தமிழ்ச் சஞ்சிகையினை வெளியிட்டவர் ஆவார். நாவல், சிறுகதை, சஞ்சிகை ஆசிரியர் என விரியும் இவரது ஆளுமையின் அறுவடைகளாக பல சிறுகதைகளும், வித்தியாசப்படும் வித்தியாசங்கள், பாதி உறவுகள், ஆண்கள் விற்பனைக்கு, கனவை மிதித்தவன் முதலான நாவல்களும் வெளிவந்துள்ளன. அப்போ ஒரு பல்வேறுபட்ட ஆளுமைகளை தன்னகத்தே கொண்டு வருவராக, இது நாவல், சிறுகதை, சஞ்சிகை என பல்வேறுபட்ட ஆளுமைகளை கொண்டவராக இவருடைய ஆளுமை விரிவுபடுத்தி செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரி வேகமாக சுழலும் இன்றைய உலகம் தனி மனிதனது விருப்பத்தையும் தேவைகளையும் உணர்ந்து கொள்ள தவறிவிடுகின்றது. அரசியல், பொருளாதார, சமூக கூறுகள் அதனை தனித்து அலைய வைக்கின்றது. இச்சிறுகதை அவ்வாறே பாதிப்படைந்த மனிதனை பற்றி பேசுகிறது. இச்சிறுகதையின் கதை கூறும் பாணியும் கையாண்டுள்ள உத்திகளும் வாசகர்களுக்கு புதிய வாசிப்பையும் அனுபவத்தையும் தேடலையும் ஏற்படுத்துகின்றன. பாருங்க, இப்போ இன்றைய கால சூழலில் ஏற்படுகின்ற பல்வேறுபட்ட மாற்று சூழல்களுக்கு ஏற்பன வேகமாக சூழலும் இன்றைய உலகம் தனி மனிதன் விருப்பத்தையும் தேவைகளையும் உணர்ந்து கொள்ள தவறிவிடுகின்றது என்பதை மிக அழகாக எடுத்துக்காட்டார். காரணம் அரசியல், பொருளாதார, சமூக கூறுகள் என்று இப்படி பல்வேறுபட்ட காரணங்கள் அவனை தனித்து அலைய வைக்கின்றது. இச்சிறுகதை அவ்வாறு பாதிப்படைந்த மனிதனை பற்றி தான் பேசுகிறது. இச்சிறுகதை கதைகூறு பாணியை கையாண்ட உத்திகளும் வாசகர்களுக்கு புதிய வாசிப்பு அனுபவத்தையும் தேடலையும் ஏற்படுத்துகின்றது. பாருங்கள், இங்கே ஒரு சில இதை வச்சு நாங்கள் பார்க்க போகிறோம். சரிதானே? இதை நாங்கள் தான் இன்றைக்கி இங்கே பார்க்க போகிறோம். பாருங்கள், கீழ்வரும் தகவல்கள் சில வேளை உங்களுக்கு உதவக்கூடும். இந்த சிறுகதையை வாசிக்கின்ற போது நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த தகவல் எங்களுக்கு உதவும். என்னென்றால், ஆண்டனிக்கும் வத்சலாவுக்கும் எதிர்விட்டு சிறியையும் மஞ்சுளாவையும் கண்டால் பயம். இது எங்கள் சில பேருக்கு சமூகத்தில் போயிருக்கேன் சொல்ல, அவர்களை கண்டால் கவனமாக பிளங்கிக்கொள் என்று சொல்வார்கள் என்றால் சமூகத்தில் சொல்வார்கள் என்ன ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சொல்லி. சாந்தி விரும்பியதால் தயாபரன் திலக்ஷனையும் கூட்டிக் கொண்டு கனடா போய்விட்டார். சாந்தி விரும்பியதால் தயாபரன் திலக்ஷனையும் கூட்டிக் கொண்டு கனடா போய்விட்டான். என்ன இன்றைக்கு இப்போ ஒரு காய்ச்சல் ஒன்று வந்திருக்கின்றது, என்ன கனடாவுக்கு போகிறது அப்படி இருக்கின்றது. என்ன சபாரத்தினமும் கணேஸ்வரியும் ஒருவருடன் ஒருவன் பேசிக்கொள்ளாத இருந்து பரதனும் பத்மினியும் வெளியில் போவதில்லை. இது குடும்பத்துக்குள்ளே நிகழ்ந்த மற்றும் ஒரு சம்பவம். நான் மீண்டும் எனது தீவுக்கே திருப்பி அனுப்பப்பட்டு விட்டேன். சரியா? அப்போ இது அந்த சம்பவங்கள். அப்போ இந்த சம்பவங்கள் எங்களுக்கு சில நேரத்தில் உதவும். இல்லை, இந்த சம்பவங்களை மையமாக வச்சு கொண்டு தான் இந்த கதையை நகர்ந்திருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். சரி, அழகாக பாருங்கள். நான் மீண்டும் எனது தீவுக்கே திருப்பி அனுப்பப்பட்டு விட்டேன். உண்மையில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது இதனுடைய வழி என்று சொன்னால் இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கின்ற போது தெரியும், இன்று புலம்பெயர் நாடுகளில் சென்று வாழுகின்ற எம் உறவுகளின் உள்ள வெளிப்பாடு தான் அது. நான் மீண்டும் எனது தீவுக்கே திருப்பி அனுப்பப்பட்டு விட்டேன் என்ற இன்றைக்கு இந்த சொந்தங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்கோ ஒரு தேசத்தில் சென்று ஒன்றுமே புரியாத தேசத்தில் தனி மனிதனாய் அவர்கள் தங்களை வாசித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்த தீவு அங்கே சுற்றிச்சுற்ற உறவுகள் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் நடமாடி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனாலும் இங்கே இருக்கின்ற அந்த அந்நியோன்யம், மகிழ்ச்சி, பரஸ்பரம் வேடிக்கை, வினோதங்கள் எதுவுமே அங்கேயும் இருக்கின்றவை எல்லாம். ஆனால் எங்கே இருந்தது போல் அங்கே ஒட்டிக்கொள்ளுமான்னு கேட்டால் இல்லை.
என்னதான் எப்படித்தான் நாங்கள் சிரித்து பேசி பழகி எல்லோரிடம் இருந்தாலும் அங்கே தனிமை என்ற அந்த ஒரு உணர்வு ஒன்று அங்கே இருக்கும் எங்களுக்கு. என்றால் அது எங்களுக்கு எப்பயுமே வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்கும். அதை காட்டிக்கொள்ளாமல் தான் இன்றைக்கு பல உறவுகள் புலம்பெயர் தேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி புலம்பெயர் தேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மனிதர்கள் என்னுடைய உள்ள வெளிப்பாடு தான் இந்த தீவு மனிதன். புலம்பெயர் நாடுகளில் மட்டுமில்லை, இப்போ இங்கேயும் அப்படி பலர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இந்த தீவு மனிதர்களாக. அதான் நான் மீண்டும் எனது தீவிக்கே திருப்பி அனுப்பப்பட்டு விட்டேன் என்றது மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றார் பரந்த உணர்வுகளை. எனது தீவு நான்கு பக்கமும் சுவர்களால் மூடப்பட்டது. இந்த தீவில் என்னுடன் சேர்ந்து உடன் இருப்பவை ஒரு புத்தக அலுமாரி, ஒரு கெசட் ரெக்கார்டர், ஒரு செட்டி, ஒரு ஜன்னல் மட்டும்தான். இப்போ கெசட் ரெக்கார்டர் இல்லை, வேணும்ல சொல்லலாமா, ஆண்ட்ராய்ட் ஃபோன் அதான் இப்போ இருக்குது. என்ன எல்லாம் வந்திருக்கின்றபடி அதுங்கிட்ட இருக்கின்றது. ஸ்மார்ட் ஃபோன் அதான் இப்போ எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அப்போ இந்த பாருங்கள், என்னுடைய தீவுக்குள்ளே இவ்வளவு தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க தீவு பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் நீரால் சூழப்பட்டிருக்கும், அதுக்குள்ளே எல்லாமே இருக்காது, ஒரு சில விஷயங்கள் தான் கிடக்கும். அதே போல் தான் இங்கேயும் இவர் அந்த தன் நான்கு பக்கம் சுவர்களால் சூழப்பட்ட நடுவுக்குள்ளே இவர் அவருக்கு ஒரு புத்தக அலுமாரி, தன்னுடைய நேரத்தை பொறுத்த ஒரு புத்தக அலுமாரி, ஒரு கெசட் ரெக்கார்டர் பாட்டுகள் இருக்கிறது, ஒரு செட்டி அமர்ந்து தூங்குவதற்கு ஒரு ஜன்னல், அந்த காற்று வருவதற்காக, வெளி சமூகத்தை பார்ப்பதற்காக மட்டும் ஒரு சின்ன ஒரு பாதை, அவ்வளவுதான் மட்டும்தான் இருக்கின்றது. இதுதான் என்னுடைய அந்த ஜன்னலினூடாக வெளியே எட்டி பார்த்து கொண்டு இருக்கின்றேன். ஜன்னலை திறந்து ஜன்னலினூடாக நான் வெளியே எட்டி பார்த்து கொண்டே இருக்கின்றேன், எட்டி பார்த்து கொண்டே இருக்கின்றேன். வீடுகளுக்கு மரங்களுக்கு அப்பால் மேலே மிக உயரத்தில் வானம், அதன் நீல நிறம் எனக்கு பிடிக்கும். அதனால் தான் எனது தீவின் சுவர்களை நீலமாக்கி வைத்திருக்கின்றேன். தரைக்கும் நீலம் விரித்திருக்கின்றேன். தவிர 4 ஷர்ட் நீலக்கலரில் வைத்திருக்கின்றேன். இவருக்கு ஏதோ அந்த நீல நிறத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்குது, ஏதோ தெரியல, பாவம் அது பின்னுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஏண்டா ஜன்னலை திறந்து பார்க்கின்றேன், அப்படியே மரங்கள் வீடுகள் எல்லாம் இருக்கு. அதையும் தாண்டி தூரத்தில் வானம் தெரிகின்றது. அந்த வானம் நீல நிறம். அதனால் அந்த வானம் அவருக்கு பிடித்திருக்கிறது. அதனால் இந்த வானத்தின் நீல நிறமும் அவருக்கு பிடித்திருக்கின்றது. அதனால் தான் என் தீவின் சுவர்களை நீலமாக்கி வைத்திருக்கின்றேன். என்ன தரைக்கும் நீலம் விரித்திருக்கிறேன். அது தவிர 4 செட்டும் நீல கலர்லேயே வைத்திருக்கின்றேன். 4 செட் கூட நீல கலர் தான் வாங்கி வைத்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றேன். பாருங்கள், எனக்கு வானம் பிடிக்கும், அதன் நீளம் பிடிக்கும், பஞ்சு பஞ்சாய் போகும் மேகங்கள் பிடிக்கும். எனக்கும் அவற்றுக்கும் நீண்ட தூரம், எந்த நெருக்கமோ உறவோ இல்லை. எனினும் அவற்றை எனக்கு பிடிக்கும் அல்லது அவற்றை எனக்கு பிடிக்கும் அல்லது அதனால் தான் பிடிக்குதோ என்னவோ. என்றால் வானத்துக்கும் எனக்கும் நீண்ட தூரம், எனக்கும் அதுக்கும் எந்த உறவும் இல்லை, என்ன எந்த நெருக்கமுமோ இல்லை. அதனால் தான் என்னவோ அந்த வானம் எனக்கு பிடித்திருக்கின்றது, அந்த நீல நிறமும் எனக்கு பிடித்திருக்கிறது. சில நேரத்தில் எனக்கும் எனக்கு அந்த நெருக்கம் இருந்திருந்தாலோ இந்த ஏதோ ஒரு உறவு இருந்தால் கூட சில நேரத்தில் அது கூட எனக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம். கெசட் ரெக்கார்டிலிருந்து மகாகவியின் சிறுநண்டு மணல் மீது படமொன்று கீறும் பாடல் மெலிதாக ஒலித்து கொண்டிருந்தது. வானம் நீளமாகவே இருந்தது. பார்த்து கொண்டே இருந்தேன், அழுகை வந்தது. என்ன வானம் நீளமாகவே தான் இருந்து கொண்டது, அதை பார்த்து கொண்டே இருந்தேன். என்னை அறியாமலே எனக்குள் ஒரு அழுகை வந்தது. எனது தீவில் மட்டும்தான் நான் அழுவேன். இந்த தீவில் இருக்கின்ற போது அடிக்கடி அழுகை வருகின்றது. வெளியே போகின்ற போதெல்லாம் அணிந்து செல்கின்ற சிரிப்பை கலட்டி எறிந்துவிட்டு சுதந்திரமாக அழுவேன். ஜன்னலுக்கு அது வடிவாக தெரியும். இப்போதும் அழுதேன். 35 வருடங்கள் தாண்டி இருக்கின்றேன். அப்போ இந்த தீவுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் நான் அழுவேன். இந்த தீவுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் நான் அழுவேன். என்றால் நான் தீவை விட்டு வெளியே செல்லுகின்ற போது, நான் இந்த தீவை விட்டு வெளியே செல்லுகின்ற போது அணிந்து செல்லுகின்ற அந்த சிரிப்பு என்ற முகமூடியை, அந்த சிரிப்பு என்ற அந்த முகமூடியை கலட்டி எறிந்து வீசிவிட்டு, கலட்டி எறிந்து வீசிவிட்டு நான் சுதந்திரமாக அழுகின்ற இடம் இந்த தீவு மட்டும்தான். நான் சுதந்திரமாக அழுகின்ற இடம் இந்த தீவு மட்டும்தான். நான் சுதந்திரமாக அழுகின்றேன் இந்த தீவில் மட்டும்தான். இது ஜன்னலுக்கும் தெரியும். ஏனென்றால் நான் இன்று அல்ல, கிட்டத்தட்ட 35 வருடங்களாக நான் அழுது கொண்டிருக்கின்றேன் இந்த தீவுக்குள். 35 வருடங்கள் தாண்டி இருக்கின்றேன் இந்த தீவுக்குள். இதுவரை எனது தீவுதான் இடம் மாறி இருக்கிறது. தீவில் எதுவும் மாறவில்லை. என்னாலும் இங்கிருந்து நிரந்தரமாக வெளியே போக முடியவில்லை. எவ்வளவுதான் முயற்சித்தாலும் எனது தீவுக்கே மறுபடி மறுபடி என்னை திருப்பி அனுப்பி விடுகின்றார்கள்.
என்றால் என்னுடைய தீவுதான் மாறி இருக்கின்றது, இடம் மாறி இருக்கின்றது, தீவில் எதுவும் மாறவில்லை. என்னாலும் இங்கிருந்து நிரந்தரமாக வெளியே போக முடியவில்லை. எவ்வளவுதான் முயற்சித்தாலும் எனது தீவிற்கு மறுபடி மறுபடி என்னை திருப்பி அனுப்பி விடுகிறார்கள். இடம் மாறிவிட்டிருக்கு, ஆனாலும் அதில் எதுவும் மாறவில்லை. இந்த மறுபடி மறுபடி என்னை இந்த தீவுக்கு அனுப்பி கொண்டு இருக்கின்றார்கள், ஏனோ தான் தெரியவில்லை. நானும் என்னை பல வகைகளில் பலமாக்கி எச்சரிக்கையாக்கி இருக்கிறேன். இருந்தும் என்ன, நான் தோற்று போவதுதான் ஜதார்த்தம். இல்லை இல்லை, ஜதார்த்தம் தான் என்னை தோற்கடிக்கிறது. அப்போ ஜோசிமாங்க, என்னதான் இருந்தாலும் நான் தான் இங்கே வந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் இயற்கை நியம். என்ன, நானும் என்னை பல வகையில் பலமாக்கி எச்சரிக்கையாக்கி வந்திருக்கிறேன். இருந்தும் என்ன, நான் தோற்று போவதுதான் ஜதார்த்தம். இல்லை, ஜதார்த்தம் தான் என்னை தோற்கடிக்கின்றது. அப்போ எவ்வளோ இதுவரை இந்த தீவை விட்டு நான் முயற்சிச்சிருக்கேன், வெளியே போக எல்லாம் இருந்தாலும் என்னையே தீவுக்கு மறுபடி மறுபடி திருப்பி அனுப்பி விடுகிறார். ஏன்? என்னை பல வகையில் பலமாக்கி எச்சரிக்கையாக வைத்திருந்தும் இருந்தும் என்ன, நான் தோற்று போகின்றேன். இதுதான் ஜதார்த்தம். என்றால் இல்லை, ஜதார்த்தம் தான் என்னை தோற்கடிக்கின்றேன் என்றால் நாங்கள் பலர் இதுதான் ஜதார்த்தம் ஜதார்த்தம் என்று சொல்லி சொல்லி என்னத்துக்குள் நாங்கள் ஜதார்த்தத்தையே காண முடியாமலே ஜதார்த்தம் என்று சொல்லுகின்றோம். அந்த ஜதார்த்தம் தான் என்னை தோற்கடித்துக் கொண்டிருக்கின்றது. அழுவதால் ஒன்றும் நடக்காது என்பது எனக்கு தெரியாததல்ல. அதை விட அழுவது எனக்கு பிடிப்பதில்லை. அழுகை என்ன என்ன விருப்பத்தை விசாரித்து கொண்டா வருகிறது, தானாக வருகின்றது. இப்போது வருவதைப் போல் தொண்டை பாரமாயிருந்தது. என் அழுவது எனக்கு பிடிக்காது. ஆனாலும் அழுவதால் ஒன்று நடக்கப் போவதும் இல்லை. அது இயற்கை இயல்பு நிலைமை தான். என்றாலும் என்ன, என்னுடைய விருப்பத்தை அறிந்த அழுகை வரும் இல்லை தானே, அது தானாகவே வருகின்றது. விசாரித்துக்கொண்டு தானாக வருகிறது. இப்போது வருவதைப் போலவே அது தொண்டை பாரமாயிருந்தது. அழுதேன். ஜன்னலால் வானத்தை பார்த்தபடி அழுதேன். என்ன, ஜன்னலால் வானத்தை பார்த்தபடியே அழுது கொண்டே தான் இருந்தேன். எங்கள் வீட்டு சேவலுக்கும் பேட்டுக்கும் எப்போதும் சண்டை ஆரம்பித்தது என்று எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அவதானித்த நாளிலிருந்து அவை ஒன்றை ஒன்று உருண்டு முகத்தை திருப்பி வைத்து கொண்டிருந்தன. குஞ்சுகள் தங்கள் பாட்டில் இத்தனைக்கும் அவை ஒரே கரப்புக்குள் தான் இருந்தன. நீ அழகாக எங்கள் வீட்டு சேவலுக்கும் பேட்டுக்கும் என்ன எப்பொழுது சண்டை ஆரம்பித்தது எனக்கு ஞாபகம் இல்லை. என்ன, நான் அவதானித்த நாளிலிருந்து அவை ஒவ்வொன்று ஒன்றை ஒன்று உருண்டு தான் முகத்தை திருப்பி வைத்து கொண்டிருந்தன. குஞ்சுகள் தங்கள் பாட்டில் இத்தனைக்கும் அவை ஒரே கரப்புக்குள் ஒரே வீட்டுக்குள் சேவலுக்கும் பேட்டுக்கும் என்ன தாய் தந்தையருக்கிடையில முரண்பாடு. அப்போ இந்த முரண்பாடு எங்கே ஏற்படுகின்றது? குஞ்சுகள் எல்லாம் ஒன்றாக இருக்கின்றது, அதையும் தாண்டி இந்த முரண்பாடு அங்கே இருக்கின்றது என்று சொன்னால் ஜாதகத்தை சற்று யோசித்து பாருங்கள், எங்கே நடக்கின்றது என்று சொல்லி என்னென்று இருக்கின்றது. அப்போ இவற்றையெல்லாம் கடந்து தான் அவை அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன.
ஆக இந்த செயற்பாடுகள் தான் இன்று என்னை ஒரு தீவு மனிதன் ஆக்குவதற்கு அடிப்படையாக கூட அமைந்திருக்கலாம். சரியா? ஒரே கருப்புக்குள் தான். இந்த ஏனோ தானோவை பார்க்கும் போதெல்லாம் எனக்குள் எழும் கேள்வி, அந்த சின்ன குஞ்சுகளை இந்த நிலைமை பாதிக்காதா என்பதுதான் பாதிப்பு. அப்போ இந்த ஏனோ தானோ என்ற நபர் புரிந்துணர்வு இல்லாமல் அந்த ஏனோ தானோ என்று வாழ்கின்ற வாழ்க்கை நிச்சயம் அந்த குஞ்சுகளை பாதிக்காதா? பாதித்தது. அதனுடைய விளைவை தான் நான் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் கூறாமல் கூறுகின்றான் இந்த கதை சொல்லி. பாருங்க, எனக்கென்ற ஒரு தீவை நான் முதன் முதலில் அமைத்துக் கொண்ட காலம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கிறது. அப்போது நான் சின்ன பிள்ளை. பாருங்கள், இன்றைக்கும் அந்த நான் தீவு எனக்கென்று தனியாக ஒரு தீவு அமைத்துக் கொண்டேன் அல்லவா, அது எனக்கு இப்பொழுது ஞாபகம் இருக்கின்றது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள் எப்படி இருக்கின்றது என்பது. என்ன, அப்போது நான் சின்ன பிள்ளை. வெளியே போய் என்னை போல் இருக்கும் மற்றவர்களுடன் சேர்ந்து கள்ளன் போலீஸ் விளையாடினேன், போலை அடித்தேன், கோயில் கட்டி தேர் இழுத்தேன், இழந்த பழம் பொறுக்கினேன், பிள்ளையார் பந்து எறிந்தேன். அவர்களின் பெற்றோர் அவர்களுடன் சேர்ந்து எனக்கும் அன்பு காட்டி உபசரித்து செய்தனர். அவர்கள் வாசலில் நான் தினமும் வரம் கேட்டேன். எனக்கு சில விஷயங்கள் பிடிபடும் வரை எல்லாம் உண்மை என்று தான் நம்பினேன். எனது ஏக்கத்தை வைத்து பெருசுகள் வேடிக்கை பார்ப்பதை உணர எனக்கு நீண்ட காலம் பிடிக்கவில்லை. எங்கள் தோட்ட பயிரை மட்டும் வெள்ளாடி மேய்ந்ததாக கதையலைந்தார்கள். எங்கள் தோட்டத்திற்கு மட்டும் வேலி இல்லை என்று சொல்லி சிரித்தார்கள். நான் கூசி குறுகி போனேன். இது அவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. என்னை பிளந்து கதை பிடுங்கி தங்களுக்கு தீனி தருவதற்காக என்னை அணைத்து தங்கள் கூட்டுக்குள் எடுத்து வைத்து கொண்ட அந்த சமூக பிராணிகள் ஓங்கி ஊளையிட்டன. நான் சிதைந்து போனேன். அழுகை வந்தது. இந்த பிராணிகளுக்கு முன் அழக்கூடாது, இவற்றை ஏறெடுத்து பார்க்கக்கூடாது, இந்த உலகம் கெட்டது, இனி எனக்கென்று நானே ஒரு உலகம் செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கே எனக்கென்று அதற்குள் எவருக்கும் இடமில்லை. பழைய சாமான்கள் போட்டு வைத்திருந்த சின்ன அறைக்குள் எனது கட்டிலை போட்டுக்கொண்டேன். கதவை சாத்தினேன். இரண்டு ஜன்னல்களில் ஒன்றை பூட்டி ஒன்றை திறந்து வைத்தேன். எனது தீவு தயார். பாருங்கள் எப்படி அந்த தீவை தான் முதன் முதலாக சென்றார். அப்போ இந்த சமூக பிராணிகள் எப்படி மற்றவர்கள் ஒரு குடும்பத்துக்குள் என்ன இருக்கின்றது, ஏன் ஒருவர் அழைக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது சாதகமான நினைப்பா பாதகமான நினைப்பா என்று புரிந்து கொள்ளும் சிலம்பிஞ்சுகள். இந்த சிறு வயதில் இந்த சமூகம் எனக்கு காட்டிய பாதை என்ன, மற்றவருடைய குடும்பத்துக்குள் என்ன நடக்கின்றது என்பதை என்ன எடுத்து அதை வெளி உலகுக்கு சென்று செல்வது எப்படியான ஒரு இயல்பான மனித குணம். இந்த மனித குணம்தான் என்னை இந்த தீவுக்குள் கொண்டு சென்றது. அப்போ மற்றவர்களுடைய துன்பத்தை கண்டு மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு சமூகம் கூட இருந்ததுதான். அதை பிடுங்கிய சமூகத்துக்கு அதில் தாங்கள் இன்பம் அடைவதாக. அப்போ தங்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை விட மற்றவருடைய பிரச்சனை என்ன என்பதை தேடி கண்டுபிடித்து அதை சமூகத்துக்குள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதைத்தான் இந்த மனிதன், சமூக பிராணியான மனிதன் வைத்து கொண்டிருக்கின்றார் என்பதை அவர் எடுத்து காட்டியிருக்கின்றார். இதுதான் பலரை இப்படி தீவு மனிதர்களாக மாற்றிக்கொண்டிருக்கின்றது. சரியா? பழைய வீடு, பழைய கால சுண்ணாம்பு கட்டிடம், அகலமான சுவர்கள், ஜன்னலில் ஏறி இருக்கலாம், ஏறியிருந்தேன். வேலிக்கப்பல் என்னை போல் இருந்தவர்கள் கிட்டியடித்து கொண்டிருந்தார்கள். போகவா சிரிப்பார்கள். போகக்கூடாது, போக மாட்டேன், இவர்களை ஏன் நான் பார்க்க வேண்டும்? இப்போ ஜன்னல் பழைய காலத்து சுவர் சுண்ணாம்பு கட்டிடம் ஏறி அதுக்குள்ள அமர்ந்திருந்து பார்க்க என்னை போன்றவர்கள் அங்கே விளையாடி கொண்டார். போகலாமா? போகக்கூடாது, ஏன் நான் அங்கே போக வேண்டும்? என்னை பார்த்து சிரிப்பார்கள். என்ன போகக்கூடாது, போக மாட்டேன், இவர்களை ஏன் நான் பார்க்க வேண்டும் என்றேன். அப்பொழுதுதான் மேலே பாருன்றது அழகான வானம், நீல நிறம். அதன் கீழாக வெண்பஞ்சு மேகங்கள் மிதந்து கொண்டிருந்தன. அந்த மேகங்கள் சில நேரங்களில் சில உருவங்களாக மாறும். அப்போது அவர்கள் போலி அடிப்பார்களா? வாத்தியார் வீட்டு மாங்காய் மரத்துக்கு கல்லெறிய போயிருப்பார்களா? இந்த யோசனை ஏன் எனக்கு? மேகங்கள் எவ்வளவு அழகு, இத்தனை வேகமாய் அவை எங்கே போகின்றன? இப்போது அவர்கள் மாங்காய் கல்லில் குத்தி உப்புத்தூள் போட்டு கொண்டிருப்பார்கள். ஏன் எனக்கு அழுகை வருகிறது? கண்ணீர் கண்களை மறைக்க முயன்றால் நான் ஜன்னல் கம்பிகளை பிடித்தபடியே மேல் ஆகாயத்தை பார்த்து கொண்டே இருந்தேன். எனக்கு ஆகாயம் பிடித்தது, அதன் நீளம் மிகவும் பிடித்தது. ரசித்து பார்த்தேன், பார்த்து கொண்டே இருந்தேன். பள்ளிக்கூடம் போய் வந்து மிச்ச நேரங்களில் நடந்து தீவுக்குள் வந்து பார்த்து கொண்டே இருப்பேன். வெளியே எங்கும் போவதில்லை, யாரையும் சந்திப்பதில்லை. பாருங்க எப்படி ஒரு அழகான அந்த இயற்கை காட்சிகளை எப்படி எடுத்துக்காட்டி, அந்த இயற்கை காட்சிகள் தான் சிலருக்கும் இருந்து சில காயங்களுக்கும் சில பேருக்கு துணையும் அதுதான். அந்த அசைந்து செல்லுகின்ற மேகங்கள், அந்த மேகங்களை விரைந்து செல்கின்ற அந்த காட்சி, சில இந்த மேகங்களை பார்த்து பல்வேறுபட்ட உருவங்களாக தோன்றும். அவை கூட எங்களுக்கு புதிதாகத்தான் இருந்தது. எவ்வளவு அற்புதமான ஒரு காட்சியாக எங்களை வெளிப்படுத்தி கொண்டு வந்திருந்தது என்பதை நாங்கள் அங்கே காணக்கூடியதாக இருந்தது. அப்போ இப்படியாக பல வடிவங்களில் பல இவையெல்லாம் என்னத்துக்கு அந்த சமூக பிராணிகளிடமிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வது நான் அவலம்பித்துக் கொண்டதுதான் அது. எப்படிப்பட்ட சமூக பிராணிகள்? தன்னை சூழ்ந்திருக்கின்றவர்கள் நலனை விசாரிப்பவர்களாக இல்லை, நலனை விசாரிப்பது போல் எம்மை எமது குடும்பத்தினுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து அதை பார்த்து கேட்டு சிரித்து வெளிப்படுத்துவதற்காகவா? எது என்பதை உணர முடியாத நிலையில் எதுவுமே வேண்டாம் என்ற ஒரு சூழலைத்தான் இப்படியாக தனிமையான வாழ்வு தனி தீவை நோக்கி நகர்ந்து கொள்கின்றோம் என்பதைத்தான் இங்கே எடுத்து காட்டுகின்றார். அப்போ அதற்கு ஒரு ஒத்தடமாக இல்லாட்டி ஒரு ஆறுதலாக காணப்பட்டதுதான் இந்த இயற்கை வானம், அதனுடைய நீல நிறங்கள். பள்ளிக்கூடம் போய் விட்டு வந்தாலும் இப்படி மிச்ச நேரங்கள் இந்த தீவுக்குள்ளே பார்த்துக்கொண்டு வெளியே வந்து போய் யாரும் எனக்குத்தான் என்னை தீவு இருக்கிறது. மனிதன் ஒரு சமூக விலங்கு. இந்த சமூக விலங்குகள் ஒரு கூட்டமாக வாழும். இந்த விலங்குக்கு ஒன்றை ஒன்று தேவை. அவ்வப்போது இவை தமக்குள் கடித்து குதறினாலும் தமக்குள் அனுசரித்து போக வேண்டியது இயற்கை விதியாகும் என்று ஆசிரியர் பாடசாலையில் படிப்பித்தார். ஆசிரியர் பாடத்தை மனிதன் சமூக விலங்கு, அவன் கூட்டமாகத்தான் வாழ்வான். அப்பப்போ அவன் தனக்குள் அடித்து கடித்து குதறினாலும் திரும்பி அதை மறந்து ஒன்றாக வாழ வேண்டிய தேவை இருந்தது. அதனால் தான் அப்படிதான் மனித சமூகத்தினை அனுசரித்து போக வேண்டும். இது இயற்கையின் விதியாகும் என்கிறார். எனக்கு முழுவதாக புரியவில்லை. என்னை ஏன் இந்த சமூக விலங்குகள் தம்முடன் சேர்த்து கொள்வதில்லை? என்னை தேவையில்லையா? நான் எனது தீவில் இருந்த நேரங்களில் எல்லாம் யோசித்து பார்ப்பேன். எப்படியும் ஏனைய பிராணிகளுடன் கூட்டு சேர்ந்தால்தான் வாழ முடியும் என ஆசிரியர் நம்புகிறாரா? எதற்கும் எனது காயங்கள் ஆறட்டும், இன்னொரு முறை முயற்சித்து பார்க்கலாம். அதுவரை இந்த தீவே எனக்கு பாதுகாப்பு. எவ்வளவு சுதந்திரமான தீவு இது. சொல்லாலும் சிரிப்பாலும் காயப்படுத்துகின்ற எதிரிகள் இங்கு வர அனுமதி இல்லை. எனக்காக ஒன்றும் இல்லை. சரியா? அப்போ ஏன் இது அவ்வளோ அழகான எப்படி மனிதன் இந்த ஆசிரியர் என்ன சொல்ல வருகின்றார்? ஏனையவர்களோடு இணைந்து கூட்டு சேர்ந்து வாழ்ந்தால்தான் வாழ முடியுமா என்பது தான் இந்த நிலை. எதுக்கும் எனது காயங்கள் ஆறட்டும், இன்னொரு முறை முயற்சித்து பார்ப்போம் இந்த கூட்டமாக சேர்ந்து வாழ்வதற்கு. அதுவரை இந்த தீவே எனக்கு பாதுகாப்பாக. இங்கே நான் மட்டும்தான். இங்கே என்னை சிரிப்பாலும் சொல்லாலும் காயப்படுத்தும் எதிரிகள் யாருமே இல்லை அல்லவா? அதுக்கு அனுமதியும் இல்லை அல்லவா? அப்போ எனக்காக ஒன்று மட்டும் இங்கே இருந்தது. எவ்வளவு பரந்த ஆகாயம், அதன் கீழ் தவழ்ந்து கொண்டிருக்கும் வெள்ளை மேகங்கள் எவ்வளவு அழகு, இவையெல்லாம் எப்படியாக இருந்தது என்பதை பார்க்கின்ற போது நமக்கு சிரிப்பாக என்ன இந்த சமூக விலங்கிலிருந்து நான் என்னை தற்காத்துக் கொள்வதற்கு அது எவ்வளவு அற்புதமாக இருந்தது என்பது என்றால், என்னுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட சிறு வயதில் ஏற்பட்ட அந்த காயங்கள் இன்னும் மாறவில்லை. அவை ஆறுகின்ற போது பார்த்து கொள்வோம். அது வரைக்கும் நான் இங்கேயே குடிகொண்டிருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார் அவர். எவ்வளவு பறந்த இந்த கடல்கள் பல கடந்து நான் நாடு கடத்தப்படுவேன் என கொஞ்சம் நினைத்து பார்க்கவில்லை. அப்போ இப்படியான ஒரு சூழல் தான் கடல்கள் பல கடந்து நான் நாடு கடத்தப்படுவேன் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அப்போ அவருடைய தீவு மாறுகின்றது. அழகாக என்னது, எதிர்பாராமல் அவருடைய இந்த தீவு இப்பொழுது புதிய இடத்துக்கு மாற்றப்படுகின்றது. புதிய இடம், புதிய மனிதர்கள், புதிய சமூகம், புதிய விலங்குகள்.
இடம் மாறி இருக்கின்றது, எல்லாம் புதுசு புதுசு. இடம் புதுசு, தீவும் புதுசு, மனிதர்கள் புதுசு, சமூகம் புதுசு, புதிய விலங்குகள். இங்கே நான் மற்றவர்களுடன் கூட்டாக வாழ முயற்சித்து பார்க்கலாம். சில வேளைகளில் சரிவரக்கூடும். அப்படி நடந்தால் எவ்வளவு நல்லது. எனக்கென்ற ஒரு தீவை நான் உருவாக்க தேவையில்லை, தனித்திருந்து வாழம் பார்க்க தேவையில்லை. அப்போ சரி, புதிய இடத்துக்கு வந்தாச்சு, இங்கேயாவது நான் கூட்டமாக சேர்ந்து வாழலாம் என்று அப்படி வாழ்ந்தால் எனக்கென்ற தீவு தேவையில்லை, தனியாக வானத்தை மட்டும் பார்த்து ரசிக்க தேவையில்லை, எல்லாவற்றையும் வந்து கூட்டமாக சந்தோஷமாக இங்கேயே இருக்கலாமே என்று நினைத்திருந்தேன். என்னை புனரமைக்கும் முயற்சியில் முழுமையாக இறங்கினேன். என்னுடன் நானே சண்டை பிடித்துக் கொள்வது என்பது எவ்வளவு சுலபமானதில்லை. காயங்கள் விரைவில் காய்ந்து விடுவதில்லை. அவற்றை மூடுவதற்காக சிரிப்பு செய்து அணிந்து கொண்டேன். புது ஆரம்பம். எனக்குள்ள நானே சண்டை பிடிச்சு கொண்டேன், இப்படி இருந்து வர வேண்டுமா சார்? ஆனால் காயங்கள் ஆறாதல்ல இலகுவில் என்றாலும் அதை மறைத்துக் கொள்வதற்காக என்ன மூடி வைப்பதற்காக சிரிப்பை அணிந்து கொண்டேன். புது ஆரம்பத்தை ஒன்றை உருவாக்கினேன். அவனை நான் சந்தித்தது தற்செயல்தான். அப்போது அவன் கவிதைகளை மனதில் வைத்திருந்தான். எனக்கு சொல்லி காட்டினான். எனக்கு உடனே கவிதைகளுடன் அவனையும் பிடித்து போயிட்டது. எவ்வளவு சீக்கிரத்தில் அவனுக்கும் எனக்கு நெருக்கம் வந்தது அதிசயம்தான். எனது ஏக்கமும் காயங்களும் அவனது பண்பும் இதற்கு காரணமாயிருக்கலாம். அப்போ நான் அவனை சந்தித்த தற்செயல் காரணம். பல கவிதைகளுடன் வந்தான், அதை சொல்லி காட்டினான். எனக்கு கவிதைகளையும் பிடித்தது, கவிதைகளுடன் அவனையும் பிடித்தது. அப்போ இந்த நெருக்கம் ஏற்பட்டது அதிசயம்தான். எனது ஏக்கமும் காயங்கள், ஏனென்றால் எனது ஏக்கமும் காயங்களும் அவனது பண்பும் இதற்கு காரணமாக எல்லாம் ஒன்றாக இருந்ததுதான் இதற்கு காரணம். நாங்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் விரும்பும் உலகையும் மனிதர்களையும் எழுத்தால் செய்தோம். எமது உலகில் எமக்கு பிடித்த மாணவிகளை மட்டுமே இடமளித்தோம். இந்த உலகம் சரிவருமா என்று எங்களை நாங்களே கேட்டு கடைசியில் நாங்களாவது அங்கு போய் சீவிப்போம் உறுதியெடுத்தோம். நான் மிக மகிழ்ச்சியாக இருந்தேன். எனக்கென்று தனித்தீவு இனி தேவையில்லை. வெளி மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடன் நான் சேர்ந்து கொள்வேன், அவர்கள் என்னை சேர்த்துக் கொள்வார்கள். எனது காயங்கள் மாறாவிட்டாலும் மறந்து போயின. நாங்கள் ஒன்றாக கனவு கொண்டோம், ஒன்றாக எழுதினோம். பிறகு அவன் தனக்கென ஒரு துணை தேடிக்கொண்டான். எனது உலகம் இன்னும் விரிந்தது. ஆதரவின் இன்னொரு பரிமாணம் கிடைத்தது. நான் மறுபடியும் மறுமுறை குழந்தையாக நான் அப்போ அவனுடன் நான் சேர்ந்திருந்தேன். மனிதர்கள் நாங்களே எங்கள் இனி தனித்தீவில்லை, சேர்ந்தே பயணித்தோம் என்ற. ஆனால் இப்படியாக போய்கொண்டிருந்த போது அவன் தனக்கென்ற ஒரு துணை தேடிக்கொண்டான். அதனால் இப்பொழுது என்னுடைய குடும்பம் சற்று விரிந்தது. என்னுடைய உலகம் இன்னும் விரிந்தது. புதிய பரிணாமம் கிடைத்தது. நான் மறுபடியும் ஒரு குழந்தையாக ஆனேன். எனது ஆனந்தம். அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. இப்போது எனக்கு மூன்றாவது பரிமாணமும் கிடைத்தது. எனக்கு குழந்தைகள் பிடிக்கும், மிகவும் மிகவும் பிடிக்கும் குழந்தைகள். உலகத்தில் வாழ எனக்கு இன்னும் பிடிக்கும்.
குழந்தை எனது முதுகில் ஒரு ஜானையாக்கினேன். எனக்கு சிரிப்பு காட்டி காட்டி குரங்கானேன், அடி வாங்கினேன், மூத்திரத்தால் நனைந்தேன். அது ஓடி வந்து என்னில் தாவி ஏறும்போது எனக்கு எல்லாம் மறந்து போனது. எனது இனிமையான உலகம் அதிசயங்கள் எல்லாம் கொட்டி கிடந்தன. இந்த மனிதர்களுடன் நான் கொண்டிருந்த உறவு எனக்கு பெயர் தெரியவில்லை. அது ஏதோ ஒன்று, எல்லாம் நிரந்தரமா என்ன என்று நினைத்துக் கொண்டு இப்படியாக இருந்த எனது உலகம் விரிந்து விட்டது. நாங்கள் வேறு உலகம் போகின்றோம் என்று ஒரு நாள் அவர்கள் புது கவிதை எழுதினார். நான் அதிர்ந்தே போனேன். அப்போ நாங்கள் குடியிருப்பதற்காக செய்த உலகம் என்று கேட்டேன். இப்போது நாங்கள் இருப்பது உண்மை உலகம். இனி நாங்கள் போகப் போவது உண்மை உலகம்தான். உண்மையை புரிந்து கொள், யதார்த்தமாய் வாழ பழகிக்கொள் என்றார். எனக்கு புரியவில்லை. உங்களை பற்றி ஒவ்வொருவரும் கொண்டிருக்கும் வரைவிலக்கணங்களை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்தது. என்னை திரும்பவும் என்னை தீவிக்கு திருப்பி அனுப்பப் போகிறார்கள். என்னால் தாங்க முடியவில்லை. ஐயோ வேண்டாம், தயவு செய்து வேண்டாம். யாரின் காலை நான் பிடித்து கெஞ்சினார். எனக்கு உங்களை தவிர வேறு யாரையும் தெரியாது என்று இருந்தேன். உலகம் பெரியது, தவறு யாருடையது என்று கேட்டார். இவர்களுக்கு தெரியுமா எனது தீவை பற்றி, அதன் தனிமை பற்றி, அதன் கொடுமை பற்றி? நான் எவ்வளவு கடுமையாக போராடி மிகவும் கஷ்டப்பட்டு எனது தீவிலிருந்து தப்பி வந்திருக்கின்றேன். இப்போது மீண்டும் அங்கே கொண்டு போய் விடப் போகிறார்கள். எனது உணர்வுகளுக்கு மொழியில்லை என்பதால் தான் அது யாருக்கும் கேட்கவில்லையா? அப்போ சொன்னேன், இது நான் எது இனி என்ன உலகம் எது, என் நாங்கள் செய்த உலகம் இப்பொழுது போக போகின்ற இது யார், உங்களை யார் செய்த தவறு? உலகம் பெரியது, தவறு எங்கே இருக்கின்றது? ஆகவே ஜதார்த்தத்தை புரிந்து கொள், அதன்படி வாழ பழகின்றான். இப்போ என்னை கொண்டு மட்டும் புரிந்து என்னை மீண்டும் கொண்டே தனி தீவுக்குள் தான் என்னை அனுப்பப் போகிறார்கள். என்னுடைய தீவு நான் அது எவ்வளவு கொடுமை என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதிலிருந்து என்னை கஷ்டப்பட்டு நான் எப்படி வெளியே வந்தேன் என்பது மட்டும் என்னால் மட்டும்தான் உணர முடியும். ஆனால் என்னுடைய உணர்வுகளுக்கு புரிந்து கொள்ளும் பக்குவம் அவர்களிடம் இல்லை அல்லவா? ஆகவே இதை நான் என்னென்று அவர்களிடம் எடுத்து காட்டுவதென்று சொன்னான். அப்போ ஒவ்வொருவரும் தங்கள் தங்களுக்குரிய உணர்வுகளின் வெளிப்பாடுகளை எடுத்து காட்டுகின்ற போது தான் பெரிய பரிணாமமாக வளர்ச்சி அடைகின்றது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடிந்தது. உணர்வுகளுக்கு மொழியில்லை என்பதால் அதற்கு யாருக்கும் கேட்கவில்லை. உண்மையில் கேட்கவில்லையா? நாங்கள் போய் வருகிறோம் என்று எல்லோரும் போய்விட்டார்கள். குழந்தை போய்விட்டது, எனக்கு எல்லாமாக இருந்தது, அதுவும் போய்விட்டது. இப்போது ஜானையும் குரங்கும் தான் மிஞ்சி போயிருக்கின்றது. அந்த குழந்தை நான் பெரிதாக ஒன்று விரும்பினேன், ஆனால் அது இப்பொழுது என்னிடமில்லை. அதற்கு செய்து காட்டிய அந்த யானையும் குரங்கும் தான் என்னிடம் இருக்கிறது என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கின்றான். அப்போ அந்த தீவு மனிதர்கள் அந்த எப்படி அந்த கதைசல் தான் ஒவ்வொரு கட்டங்களாக அவர் தன்னை பரிணாமித்துக் கொண்டு வந்த விஷயத்தை எடுத்து காட்டுகின்றார். சரிதானே பிள்ளைகளே, தீவு மனிதர்கள் ஒரு சிறு விஷயம் பார்த்திருக்கின்றோம். மீதி அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.